வணக்கம் நேயர்களே, நான் தற்பொழுது மிகவும் ஒரு சந்தோஷமான தருணத்தில் இருக்கின்றேன். சூரிய பகவானின் சிறப்பான தரிசனம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது Canada வில். பெரும் மதிப்பிற்குரிய வைத்திய நிபுணர் சிவன் சுதன் அவர்கள் இப்பொழுது என்னுடன் நிற்கின்றார்கள். யாழ்ப்பாண பொது அரச வைத்தியசாலையில் கடமையாற்றிக் கொண்டிருக்கும் சிவன் சுதன் அவர்கள் ஒரு வைத்திய நிபுணர் மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக வைத்தியத்துறையில் பல சாதனைகளை மட்டுமல்ல பல மருத்துவ நுட்பங்களை எல்லாம் யாழ்ப்பாண மக்களுக்கும் உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற ஈழத்தமிழர்களுக்கும் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் அவர்களை ஒரு திருமண மண்டபத்தில் அவரை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வைத்திய கலாநிதி Canada வில் இரண்டு மிகப்பெரிய பல்துறையில் வைத்தியசாலையை அமைத்து இங்கு இருக்கின்ற தமிழர்கள் மட்டுமல்ல பல்லின மக்களுக்கும் பல் வைத்திய சேவையை வழங்கி வருகின்ற மதிப்புக்குரிய Toronto திருச்செந்தூர் ஆலயத்தின் தலைவராகவும் சமூக சேவையாளராகவும் சமூக தலைவராகவும் இருக்கின்ற மதிப்புக்குரிய சத்தியபாலன் அவர்களின் புதல்வியின் திருமண வைபவத்திற்காக வைத்திய நிபுணர் சிவன் சுதன் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். சத்தியபாலன் அவர்களின் மனைவியாரின் இளைய சகோதரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
உங்களிடம் நாங்கள் பல கேள்விகளை கேட்கவில்லை, ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கின்றோம். அதாவது புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களின் பேராதரவுடன் இப்பொழுது வைத்தியசாலை ஒரு வித்தியாசமான வியூகத்தில் வளர்ந்து கொண்டு வருகின்றது. அங்கிருக்கின்ற தற்போதைய குறைபாடுகள் எவை, அவற்றை எவ்வாறு நாங்கள் நிவர்த்தி செய்யலாம்?
இப்போ யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை எடுத்துக்கொண்டால் அதில் வந்து அதன் முன்னேற்றத்துக்கு வந்து புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற எங்களோட உறவுகளின் பங்களிப்பு அந்த முன்னேற்றத்துக்கு பெரிய அளவில் இருந்து கொண்டு இருக்குது. இருந்தாலும் வந்து அங்கே வந்து முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறேன்னு சொன்னால் அந்த ஆளணி பற்றாக்குறை, குறிப்பாக அந்த நர்சஸ்க்கான பற்றாக்குறை, வைத்தியர்களுக்கான பற்றாக்குறை, அதோட மற்ற ஏனைய உத்தியோகத்தர்களுக்கான பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், ஆமாம்,
அதோட நாடளாவிய அளவில் இருக்கிற அந்த சில நிதி நெருக்கடி காரணமாக சில மருந்துகளை பெற்றுக்கொள்வதில் சில தடங்கல்கள் அல்லது சில இடையூறுகள் இருக்கிறது.
மற்றது எங்களோட அந்த வைத்தியத்துறை வளர்ந்து கொண்டு வார அளவுக்கு வந்து எங்களோட கட்டிட வசதிகள் பத்தாமல் இருக்குது. கணக்க வைத்திய நிபுணர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவைக்கு போதுமான அளவில் அவையை அக்கமடேட் பண்ண வந்து அந்த கட்டிட வசதிகள் போதிய அளவில் இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் அந்த மகப்பேற்று வைத்தியத்துறையை பொறுத்தளவில் அவர்களுக்குன்னு சொல்லி நிரந்தரமான ஒரு கட்டிட கட்டிடங்களோ போர்டு வசதிகளோ பற்றாக்குறையாக இருக்கிறது.
ம்ஹும்.
அதோட அந்த நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது இருக்கிறபடியால் அவர்களுக்கு கட்டில் வசதி கொடுத்து அந்த விஷயங்களை போதுமான கவனிப்பு செய்கிறதுல ஒரு சவால் ஒன்று இருந்து கொண்டு இருக்குது. இருந்த பொழுதும் வந்து அந்த பணியாளர்கள் தங்களால் இயன்ற வரையில் மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை செய்து கொண்டு வருகிறார்கள்.
ம்ஹும்.
ஆனபடியால் அந்த அதை அதை மேம்படுத்துறதுக்கு எல்லா துறையிலையும் பங்களித்து கொண்டு வருகினோம். ஆனால் அந்த பங்களிப்பு இன்னும் மேம்பட்டால் நல்லதாக இருக்கும்.
நல்லா இருக்கும். மற்றும் நாங்கள் அண்மைய செய்திகளை பார்த்த அளவில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையானது பரவலாக பல கிராமங்களிலெல்லாம் சிறிய சிறிய ஆஸ்பத்திரிகளை அமைத்து அவற்றை ஒருங்கிணைப்பு செய்தும் நடத்தி வருவதாக அறிந்தோம். அவற்றில் ஏதாவது உண்மை இருக்கிறதா? உதாரணமாக மூளாய் ஆஸ்பத்திரி, அதுபோல சங்கானையில் இருக்கின்ற சிறிய ஆஸ்பத்திரி, சுன்னாகத்தில் இருக்கின்ற சிறிய ஆஸ்பத்திரி, அவற்றில் ஏதாவது நீங்கள் ஏதாவது இணைத்து உங்களுடைய சேவைகளை அங்கும் நீங்கள் வழங்குவதன் மூலம் அங்கிருந்து வருகின்ற நோயாளிகளின் தொகையினை கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்லி ஒரு சில செய்திகளை பார்த்தோம். அதில் ஏதாவது உண்மை இருக்கிறதா?
யாழ் போதனா வைத்தியாசா வைத்தியசாலை இந்த பெரிய மற்ற ஏனைய ஹாஸ்பிட்டல்களிலும் வந்து இப்போ பல பல முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகளும் தங்களுடைய சேவைகளை விஸ்தரித்து வருகிறார்கள்.
ம்ஹும்.
அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த நிர்வாக கட்டமைப்புல வந்து இது வந்து எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே வருது டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜாஃப்னான்றது. அது வந்து ஆர்டிஹெச்எஸ் என்ற அந்த வேறு ஒரு மாகாண சபை என்ற கட்டமைப்புக்குள்ள வருது.
ம்ஹும்.
அப்போ அதில் குறைபாடுகள் இருக்கைக்குள்ள வந்து இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வைத்தியர்கள் அதை சப்போர்ட் பண்ணி அதில் இருக்கிற குறை நிறைகளை நிவர்த்தி செய்து பகுதியாக அங்கே விசிட் பண்ணி அந்த சேவைகளை வழங்கி கொண்டு வருகிறார்கள். அதை அப்படி செய்கிறதால இங்கே வா இங்கால வார அந்த ஒர்க் லோட்டை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதோட அந்த மக்களுக்கும் அது உதவியாக இருக்கும்.
ம்ஹும்.
அருகில் போய் மருந்து எடுக்கிற மாதிரி வராது.
வராது.
ஆனபடியால் அந்த அளவில் இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜாஃப்னாவும் அதுக்கு பங்களிப்பு செய்து வருகிறது.
ம்ஹும். மற்றும் இறுதியாக இந்த தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை, அவற்றுக்கும் இந்த யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கும் இடையில் ஏதாவது தொடர்புகள் உண்டா? நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஆஸ்பத்திரி நிர்வாகம் அவற்றில் ஏதாவது கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்கள்? ஏன் நான் இதை கேட்கிறேன் என்று சொன்னால், இப்பொழுது அண்மையில் ஒரு குறைபாடுகளாக இருப்பதாக நாங்கள் அறிந்தோம். அங்கு அந்த சிங்கள பெரும்பான்மை இனத்தினரின் தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் கூறுகின்ற போது மன்னிக்கவும் நர்சஸ் மற்றும் அந்த டாக்டர்ஸ் ஆளுமை பலம் காண காணாமல் இருப்பதனால் அவர்களை உள்வாங்கித்தான் அந்த ஆஸ்பத்திரியை நடத்தி கொண்டிருப்பதாகவும், யாழ் போதனா வைத்தியசாலையில் நீங்கள் கூறியது போல பெரும்பான்மை சமூகத்தின் உதவி இல்லாமல் அவற்றை நடத்த முடியாமல் திண்டாடி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வருகின்றது. அதில் எது எவ்வித தவறும் இல்லை. உதாரணமாக நாங்கள் இதில் நாங்கள் இனம் சாதி மதம் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு நோயாளிகள் இருக்கின்ற பொழுது ஆளுமை பலம் பற்றாக்குறையாக இருந்தால் எங்கு வசதியாக இருக்கின்றார்களோ அவற்றை நாங்கள் உள்வாங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளில் இருக்கின்ற தேர்ச்சி பெற்ற வைத்தியர்கள் அங்கு வந்து கடமையாற்ற விருப்பம் இல்லை. கூறுங்கள் சில சில வார்த்தைகள்.
இப்போ அதில் என்னென்னு சொன்னால், இப்போ இதில் வந்து அந்த நர்சிங் அந்த தாதிய பயிற்சி கல்லூரி ஒன்று இருக்குது. அதோட அந்த தாதியாக பயிற்சி பெறுகிறதுக்கு வந்து பொதுவாக எங்களோட சமூகத்தினர் கொஞ்சம் அந்த ஊக்கம் குறைவு. அதில் வெவ்வேறு துறைகளில் போகிறதுக்கு இருக்கிற ஆர்வம் அளவு இந்த தாதிய பயிற்சி இதுக்குள்ள உள்ளாடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்குது. அதே நேரம் சில ஆர்வமுள்ள ஆட்களுக்கு சில ச சட்ட விதிமுறை அதுகள் போட்டு அவையல் அவையல் அதுக்குள்ள உள்வாங்கப்படுகிறதுலையும் சில இடையூறுகள் இருக்குது.
ம்
ஆனபடியால் நாங்கள் ஒரு சமூக மட்டத்திலேயும் எல்லாருமாக ஒருங்கிணைந்து இந்த தாதிய சேவை நமக்கு ஒரு உயரிய சேவை. அதோட அவை அந்த தாதியர் பயிற்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட அவர்களுக்கு சம்பளம் எடுக்கக்கூடியதாக இருக்கும், சேலரி பே பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும்.
அதோட அது ஒரு மனதளவிலும் ஒரு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று, ஒரு எங்களுக்கு ஒரு இரு இருதயத்தை மனதளவிலேயும் ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சேவை உண்டு.
ம் திருப்தியாக
ஆனபடியாக அது உண்மைக்கு ஒரு உயரிய சேவை என்று சொல்லியும் அந்த துறையிலே ஆக்களை எங்களோட அடுத்த சமுதாயத்தை அந்த துறையில் போகிறதுக்கு நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேவை ஒன்று இருக்குது.
இருக்குது.
தற்பா தற்போதைய காலப்பகுதியில் அந்த ஆளணி பற்றாக்குறை காரணமாக வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து இப்போ தாதியர்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு குறுகிய காலம் பணியாற்றி போகிற மாதிரி ஒரு ரொட்டேஷனில் வந்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
அப்போ அந்தந்த பிரதே பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் அந்த துறையில் கூட பயிற்சிக்கிட்டு அதே துறை அதே பிரதேசத்தில் வேலை செய்வார்களாக இருந்தால் அது அவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும், இருக்கும் மக்களுக்கும் அது பயனுடையதாக இருக்கும்.
ம்
ஆனபடியால் அந்த நர்சஸ் இந்த விஷயத்தில் அந்த ஆளணி பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதை நிவர்த்திக்கிறதுக்கு பல்வேறு மட்டங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன.
வேண்டும். என்னுடன் உதவும் போர்க்கரங்களின் தலைவர் கிழக்கு மைந்தன் விஸ்வலிங்கம் கந்தைப்பிள்ளை அவர்கள் என்னுடன் இருக்கின்றார்கள். அவர்கள் கூட குறிப்பாக கிழக்கு பகுதியில் ஏராளமான நோய்வாய்ப்பட்ட பல பலவீனம் அற்ற நோ நோயாளிகள், குறிப்பாக இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் கடுமையாக எந்தவித உதவியும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற நாடுகளிலிருந்து உதவிகள் போய் கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஏதாவது கிழக்கு பகுதியில் ஏதாவது நீங்கள் சேவைகள் செய்திருக்கின்றீர்களா?
புலம்பெயர் மக்கள் வந்து உண்மைக்கு செய்து கொண்டிருக்கிற சேவை வந்து ரெண்டு வழியில் முக்கியமாக பார்க்கலாம். ஒன்று வந்து என்னன்னு சொன்னால், அவைகள் வந்து பொருளாதார அளவில் உதவி செய்து கொண்டிருக்கணும்.
ஆமாம்
அதோடு ஒரு மோரல் சப்போர்ட் உண்டு எங்களுக்கு. நாங்கள் தனியே இல்லை, எங்களுக்கு மற்ற ஆட்களும் இருக்கணும் என்ற அளவில் அந்த ஒரு மோரல் சப்போர்ட்டை கொடுக்குது. அது வந்து அவையில் அவைக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுக்குது.
ஆமாம்
சுகாதாரத்தில் துறையில் இருக்கிற மற்றவைக்கும் ஒரு ஊக்கமாக கொடு இருக்குது. நாங்கள் ஒரு விஷயத்தை துவங்கினா எங்களை support பண்ண ஆட்கள் இருக்கணும்.
Like I would ra- I like them being there for Shosho, right?
ம்
ஆனபடியாக இப்போ இதில் வந்து இந்த வடக்கு ப பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆளணி பற்றாக்குறையும் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஃபிகல்ட்டிஸ் அதுகள் இருக்கிறபடியும் உண்மைக்கு இந்த யாழ் யாழ் போதனா வைத்தியசாலை என்ற அளவில் அவை கிழக்கு மாகாணத்துக்கு அந்த சேவையை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ ஆளணி பற்றாக்குறையும் இல்லை. அது பெரிய அளவில் செய்ய முடியாத ஒரு நிலவரம் தான் இருக்குது.
இல்லை
அதோட அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் அந்த கட்டமைப்பு வந்து விடாது. இந்த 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 வடக்கில் இந்த பிரச்சனைகள் இருக்கைக்கு ஆளணி பற்றாக்குறை இருக்கைக்குள்ள அங்கால அந்த சேவையை விஸ்தரிக்கிறது வந்து இப்போதைய நிலவரத்தில் நடைமுறை சாத்தியம் இல்லை.
ம்
ஆனால் அந்த எங்களோட அந்த துறை சார்ந்த எங்களோட நொலேஜை ஷேர் பண்ணுறதுக்கு அந்த வெவ்வேறு விதமான டாக்டர்ஸ் இணைஞ்ச அந்த மீட்டிங்கள், ட்ரைனிங் ப்ரோக்ராம், அந்த விஷயங்கள் கிழக்கு மாகாணத்து டாக்டர்ஸும் இங்கே வந்து செய்யணும், இந்த வடக்கு மாகாண டாக்டர்ஸும் அங்கே போய் செய்து அந்த ஒரு சுகாதாரத்துறையை ஓரளவு பலப்படுத்துறதுக்கான முயற்சிகள் நடக்குது.
இல்லை. ம் மற்றும் சார், இன்னும் ஒரு கேள்வி சார், இதோட சம்பந்தப்பட்டதாக.
ஆனால்
கடந்த காலங்கள் இப்போ நாங்கள் எல்லாம் அங்கே இருக்கின்ற முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னர் ஏதாவது முக்கியமான சத்திர சிகிச்சை என்று சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி நாங்கள் கொழும்பு செல்வோம். ஆனால் மாறாக இப்பொழுது பெரும்பான்மை சமூகத்தினர் வடக்கு கிழக்கை நோக்கி, அதாவது யாழ்ப்பாணத்தின் மருத்துவ சேவை கொழும்பில் இருக்கின்ற மருத்துவ சேவையை விட நன்றாக குறிப்பாக பொது வைத்தியசாலைகளில் இருப்பதாக மக்கள் பெரும் பெரும் எடுப்பாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அம்பாறை மாவட்டம், திருக்கோவில் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்கள் மற்றும் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் கூட நான் பார்த்தேன், பல ஆஸ்பத்திரிகள் எல்லாம் பெரும்பான்மை நோயாளிகள் கட்டில் இருப்பதை பார்த்தேன். அது பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஓ அது அது உண்மையான சொன்னால் அந்த இப்போ நாங்கள் வ வடக்கு மா மாகாண இந்த வைத்தியசாலை வந்து வடக்கு மக்களுக்கு மட்டும் சேவையை வழங்குகிற ஒரு இதாக இருக்கையில் என்னென்னு சொன்னால் இது வந்து அந்த கவனிப்பு முறைகளும் பல பல வசதிகளும் இருக்கிறபடியால் வட யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு அந்த பகுதிகளுக்கு கவர் பண்ணுறதுக்கு மீது அதிகமாக நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டாள மாவட்டம் வேறு வேறு மா இதுகளில் இருந்து அனுராதபுரம் அந்தந்த இடங்களில் இருந்து கூட பல நோயாளர்கள் இங்கு வந்து சிகிச்சை பெற விருப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு நல்ல விஷயமா. அதே நேரம் அதால் அப்போ இந்த சேவை வந்து வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருந்து பலர் இதில் இந்த சேவை அங்கே விஸ்தரிக்க முடியாமல் இருந்தாலும் கூட கிழக்கு மாகாணத்திலிருந்து கன பேர் இங்கே வந்து தம சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு சேவைகளை பெற்றுக்கொண்டு போகிறார்கள்.
சேவையை
அதை விட இந்த வடக்கு கிழக்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள அனுராதபுரமோ புத்தளமோ அந்த பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து செல்வாங்க.
ம்
கொழும்பிலேருந்து கூட வந்து யாழ்ப்பாணத்தில் சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு போகிறார்கள்.
இந்த திருமண நேரத்தின் போது கூட எங்கள் நாங்கள் கேட்டவுடன் இந்த சிறிய நேர்காணலை தந்ததுக்காக நன்றி கூறி உங்களுடைய வைத்திய நிபுணர் சேவை மேலும் மேலும் தமிழர் பகுதியில் வளர வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானையும் மட்டு நகரில் இருக்கின்ற மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தையும் வழிபட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.